தமிழ்நாட்டில் இன்று தொடங்கும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வை 7,72,000 மாணவர்கள் எழுதுகின்றனர். இதற்காக 3300க்கும் மேற்பட்ட மையங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேர்வு மையங்களில் முறைகேடுகளில் ஈடுபடுபவர்களை பிடிக்க 3200 பறக்கும் படைகள் அமைக்கப்பட்டுள்ளன. அதேபோல மாவட்ட ஆட்சியர், முதன்மை கல்வி அலுவலர், வருவாய்த்துறை அதிகாரிகள் தலைமையிலும் சிறப்பு கண்காணிப்பு குழுக்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. தேர்வு மையங்களில் குடிநீர், இருக்கை, மின்சாரம், காற்றோட்டம், வெளிச்சம் மற்றும் கழிப்பறை வசதிகள் சிறப்பான முறையில் அமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேர்வு அறைக்குள் கைபேசி எடுத்து வர தடை விதிக்கப்பட்டுள்ளது என்றும் ஹால் டிக்கெட்டில் உள்ள விதிகளை பின்பற்றி மாணவர்கள் நடக்க வேண்டும் என்றும் தேர்வுத்துறை உத்தரவிட்டுள்ளது. ஆள்மாறாட்டம் பார்த்து எழுதுதல் உள்ளிட்ட செயல்களில் ஈடுபட்டால் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அதிகபட்சம் 3 ஆண்டுகள் அல்லது நிரந்தரமாக தேர்வெழுத தடை விதிக்கப்படும் என்றும் எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. மேலும் ஒழுங்கீன செயல்களை ஊக்கப்படுத்த பள்ளி நிர்வாகம் முயன்றால் அதன் அங்கீகாரம் ரத்து செய்யப்படும் என்றும் தேர்வுத்துறை தெரிவித்துள்ளது.